பிளாக் பந்தர்ஸ் அணியினர் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று கள தடுப்பினை தீர்மானித்துள்ளனர். துடுப்படுத்துவதற்காக நவசக்தி ஸ்டாலியன் அணி சார்பாக களம் காணும் வீரர் இன்றைய சுற்றுப் போட்டிக்காக அனுபவ வீரர்கள் விஜிதரன், தரன் ஆகியோர் களம் காணுகின்றார்கள். நடுவரின் கவனத்திற்கு நேரத்தினை கவனத்தில் கொண்டு போட்டியினை விரைவாக ஆரம்பிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். எம்பிஎல் சுற்றுப் போட்டியின் போர் நடைபெற மிக கோலாகலமாக ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இரண்டாவது போட்டியாக Navasakthi Black Panthers and Navasakthi Stallion அணிகள் மோதுகின்றன. துடுப்பாட்ட வீரரை அழைத்து நிற்கின்றோம். நேரத்தினை கருத்தில் கொண்டு நடுவர்கள் தயாராக இருப்பதனால் துடுப்பாட்ட வீரர்கள் மைதானத்துக்குள் வருமாறு வேண்டி நிற்கின்றோம். நவசக்தி ஸ்டாலியன் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக சுமிதரன் மற்றும் சாரங்கன். துடுப்பாட்ட வீரர்களின் கவனத்திற்கு போட்டிகள் ஆரம்பிப்பதால் முதலாவது பந்து பரிமாற்ற வீசுவதற்காக தெற்கு முனையிலிருந்து வித்யாதரன். நடுவர்களாக விவேகானந்தன் சார் மற்றும் ஆரூரன். போட்டி நடுவர்கள் சைகைக்காக ஆரம்பமாக காத்திருக்கின்றது. இதோ போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. முதலாவது பந்து பரிமாற்றத்தில் சாரங்களால் ஒரு நான்கு ஓட்டங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அணியின் மொத்த ஓட்ட எண்ணிக்கை நான்கு.